துணி கடையில் ட்ரெஸ்ஸு மாற்றுற இடத்துல கேமரா வச்சாங்க. சாப்பிட்ற ஹோட்டலில் பாத்ரூமில் கேமரா வச்சாங்க. தங்குற ஹோட்டலில் கேமரா வச்சு தாராளமாக பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி கோயில் இருக்குல்ல, கோயில், அந்த கோயிலில் குளிச்சுட்டு வருவாங்கள்ல, அந்த குளிச்சுட்டு வர்ற இடங்கள்ல அங்கங்கே வச்சுருப்பாங்கல்ல, அங்கனக்குள்ளே ஒட்டி வச்சு உளவு பார்த்துருக்காங்க. அது எந்த கோயிலில்? ராமேஸ்வரம் கோயிலில். உண்மையிலே யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு அக்னி தீர்த்தம் இருக்கு இல்லையா? எவ்வளவு பேர் வருவாங்க தெரியுமா அங்கே தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு, அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு. ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்க முக்காவாசி பேர் ராமேஸ்வரத்துக்கு ஒரு முறையாவது வாழ்க்கையில் வந்துன்னு நினச்சி வந்துட்டு போவாங்க. ரெண்டாவது, காசியில் ஆரம்பிக்கிறவன் ராமேஸ்வரத்தில் முடிப்பான், ராமேஸ்வரத்தில் ஆரம்பிக்கிறவன் காசியில் முடிப்பான். இந்த ரெண்டும் பயங்கரமான இடம். இதில் நமக்கு தான் தெரியும், ராமேஸ்வரத்தில் தீர்த்தம், அக்னி தீர்த்தம்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துக்கிட்ட இருக்குது. இது ஒவ்வொன்றையும் குளிச்சு முதல்ல போய் கடலில் குளிச்சுப்புட்டு, அதான் அங்கேயிருந்து அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு உள்ளே பேலன்ஸ் தீர்த்தத்திட்ட போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அங்கே நீங்கள் குளிச்சுட்டு முடிச்சு போன உடனே அந்த ஈரத்துணியை மாற்றுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். எப்பயுமே அங்கே சும்மா ஒரு கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. ப்ரைவேட்டாக பல இடங்கள் இருக்குது. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் ஒருத்தர் டீ கடை போட்டு பக்கத்துலேயே ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமும் வச்சுருக்கான். இதில் அந்த முஸ்லீம் பாய் பேர் மட்டும்தான் அடிபடுது, மீரான் அகமத் சம்திங் ஏதோ. ராஜேஷ் கண்ணன் சொல்லிட்டு ஒரிஜினல் ஓனர் அவன் தான். அவன் கடையில் வேலை பார்த்த டீ மாஸ்டரு இந்த பாய். ஏன்னா இப்போ அதை மட்டும்தான் சொல்கிறாங்க, இதை விட்டுட்டாங்க. தப்பு எந்த நாய் பண்ணியிருந்தான்னு. அந்த ராஜேஷ் கண்ணன்றவன் வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு இருக்கும். அவன் அங்கே ஒரு புதுக்கோட்டையிலேருந்து ஒரு குரூப்பு போயிருக்கு, திருமயத்துலேருந்து ஒரு குரூப் போயிருக்கு. போனவங்க ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்காக போயிருக்காங்க. அவன் என்ன பண்ணியிருக்கான், பிரிச்சிருக்கான். இந்த கவுண்டமணி மெல்லு வேலைக்கு ஆள் எடுப்பாப்புல இல்லை, அந்த மாதிரி பிரிச்சிருக்கான். வயசான கிழவியெல்லாம் அந்த பக்கம் போ, வயசு பொண்ணுங்களை இந்த பக்கம் போ அப்படின்ட்டுருக்கான். இவன் எதுக்குடா சம்பந்தம் இல்லாமல் நம்மளை பிரிக்கிறான்? ஆம்பளை தனியாக போ, பொம்பளை தனியாக போனால் பரவாயில்ல, வயசான பொம்பளை தனியாக போ, வயசாக இது நல்ல வயசு புள்ள தனியாக போன்றான்னு. அப்படி உள்ளே போயிட்டு அந்த ஒரு பொண்ணு பார்த்துருக்கு. அந்த பொண்ணுக்கு ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு இருக்கும். அந்த பொண்ணு போய் பார்த்தா பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்கான். Tiles, black tiles. அந்த டைல்ஸில் அது அந்த பொண்ணு உட்காந்து பார்த்துட்டு, கோயிலுக்கு போகிற இடத்துல நம்ம சரசரன்னு எல்லாத்தையும் வேலையை பார்த்துட்டு சாமியை கும்பிட போவோமா, இல்லை தடவி தடவி பார்த்துட்டு பத்திரமா இருக்கோமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் மாற்றுவோமா? அந்த பொண்ணு பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருச்சு. ஒருவேளை கண்டுபிடிக்கலன்னு வைங்களேன், தெரியாது, கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்ச உடனே அலறி அடிச்சுட்டு வெளில வந்து சொன்னால் அதுக்கப்புறம் டிஎஸ்பி வர்றான்.
எஸ்பி வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. வந்து அந்த ஓனரை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஓனரோடு சேர்த்து அந்த டீ மாஸ்டரையும் பிடிச்சிட்டு போகிறாங்க. இவங்க ரொம்ப நாளாக இந்த வேலையை பார்த்துருக்காங்களா சார்? எவ்வளோ பேரோட வீடியோ இங்கே உள்ளே சிக்கிச்சுன்னு தெரில. ரொம்ப நாளாக ஆன்லைனில் ஒரு சின்ன கேமரா வாங்கி உள்ளே அது தெரியாத அளவுக்கு செட் பண்ணி எல்லா இடத்துலையும் இது நடக்குது. ஏதோ நமக்கு இந்த ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். இன்னும் கண்டுபிடிக்க ஆரம்பித்தா எவ்வளோ இடத்துல நடக்குன்றது தெரியல. அவனை ஏதோ இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் எப்படி என்ன பண்ணு, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். கவர்மெண்ட்டு என்ன பண்ணுன்னு நினைக்கிறீங்க? இவங்கள கவர்மெண்ட் என்ன பண்ணுன்றதை பண்ணணுன்றதை விட என்ன பண்ணக்கூடாதுன்றதை சொல்கிறேன். வந்து உடனே அரெஸ்ட் பண்ணிட்டு போகாதீங்க. ஒரு ரெண்டு நாள் எங்ககிட்ட விட்டுருங்க. ரெண்டே நாள் அது நியூஸாக வரட்டும். அவன் நிலைமையை பார்த்துட்டு நியூஸாக வரட்டும். அடுத்து எவனுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு தைரியம் வருதுன்றதை பார்ப்போம். ஒரு ரெண்டு நாள் பொதுமக்கள்கிட்ட விட்டுருங்கன்றான். தயவு செய்து மன்றாடி கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு அவனை உள்ளே போட்டு அவன் ஜாமீன் எடுத்து வெளில வந்து இங்கே இல்லைனாலும் வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல இதே வேலையை தான் பார்ப்பேன். ஏன்னா சொரிஞ்சவன் கை அரைக்கிறவன் கை எங்கே போனாலும் அரைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இடத்த மாற்றுறதுனால அவனோட குணத்தை மாற்றிட முடியாது. அவன் அப்படியே தான் இருப்பான். செய்யக்கூட அதான் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்குது பல இடங்கள். அதான் இது வந்து ஏதோ வந்து ஒரு சின்ன கடை சின்ன இடன்றதுனால உடனடியாக முடிஞ்சு போச்சுல்ல. ஒருவேளை பெரிய கடை பெரிய இடமா இருந்தால் வெறும் நியூஸ் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு மேலே வேறு என்ன இருக்குன்றது நமக்கு தெரியும். இது ராமேஸ்வரத்தில் ஒரிஜினலாக நடந்தது. இன்னும் பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது, வெளியில் வராது.